அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்கு புதையல் கிடைக்கும் அடுத்த 7 நாட்கள் 20/11/2025 தேதி முதல் அதிர்ஷ்டம் அடிப்பது உறுதி. அந்த வகையில் ரிஷபராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று துலாம் ராசியில் தனது சொந்த ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிலை உயர இருக்கு. உத்தியோகத்தில் நீடிப்பும் உயர்வு அதிகாரிகளின் ஆதரவும் நிச்சயம் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களிடம் இருந்த மனபயம் அகன்று மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பொது வாழ்வில் இருக்கும் ரிஷபராசனியர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைத்து யோகம் உண்டாகக்கூடிய ஒரு வாரம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த பல காரியங்கள் துரிதமாக நடைபெற இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலேயே சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவோ இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சனி ராகுவினுடைய சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சனி பகவான் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில் வக்ர நிவர்த்தி பெற்றிருந்ததனால் சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் தொழில் வளர்ச்சி சிறப்பாகவே இருக்குங்க. ஒரு சிலருக்கு குறுக்கீடுகள் ஏற்படலாம். அது மாதிரியான நேரங்கள்ல தைரியத்தோடு எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு என்பதால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. இல்லம் தேடி லாபம் வந்து கொண்டு இருக்குங்க. பாக்கியஸ்தானாதிபதியாகவும் சனி இருப்பதால் குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். இதுவரை குடும்பத்தில் நடைபெறாத சுப காரியங்கள் இப்போது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அதாவது சுக்கிரன் தனது ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் புத சுக்கிர யோகம் ஏற்படுகிறது. எனவே ரிஷபராசனியர்களுக்கு இக்காலத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். அரசு வழி சலுகைகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஆபரண பொருள் சேர்க்கை உண்டுங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சித்து வருபவர்களுக்கு அவை கைகூடக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் போட்டிகள் அகலுங்க. வருமானம் உயர இருக்கு. அதே போல் காசு பணம் வாங்கி மகிழும் வாய்ப்பு உண்டுங்க. வாகனங்கள் வாங்கி மகிழ்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு என்பதால் வண்டி வாகன சேர்க்கை ஏற்பட இருக்கு. உத்தியோகத்தில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே என்று வருந்தியவர்களுக்கு இப்பொழுது உரிய பலன் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசி, அதாவது செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சக ராசியில் ஆட்சி பலத்தோடு சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் இந்த வாரம் அவர் சப்தமஸ்தானத்தில் வரும்போது இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகல இருக்கு. எதிர்பாராத பயணங்களால் நிச்சயம் லாபம் கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. துணிந்து சில முடிவுகளை எடுத்து மற்றவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீங்க. தொழில் ரீதியாக முக்கிய முடிவுகளின் போது அனுபவஸ்தர்களை கலந்து ஆலோசிப்பது நல்லது. உடன்பிறப்புகளின் வழியில் திருமண நிகழ்ச்சிகளை நடைபெறாமல் பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு இத்தருணம் ஒரு பொற்காலமாக அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதும் குடும்பத்தில் நிம்மதி குறைந்த சூழ்நிலை நிலவும் என்பதை எடுத்துக்காட்டுது. இது மாதிரியான நேரங்கள்ல உறவினர்களுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகளும் கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடும் நீங்கி கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. பொருளாதார நிலையிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள சூரியன் மற்றும் செவ்வாய் சேர்க்கையினால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளினால் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட இருக்குதுங்க. அவர்களுக்கு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஏற்பட்டு வந்த விரோத மனப்பான்மை நீங்கி ஒற்றுமை ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல பழைய கடன்கள் அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவான் பாப கிரகமான ராகுவும் சேர்ந்திருப்பது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்படும் பல பிரச்சனைகளை குறிக்குதுங்க. மேலதிகாரிகளின் அளவு மீறிய கண்டிப்பும் சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுக்களும் அன்றாட பொறுப்புகளையும் கடமைகளிலும் மனதை ஊன்றி செலுத்த முடியாத அளவிற்கு மன அமைதி பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் இனி வரும் காலங்களில் உத்தியோகஸ்தர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த 20ஆம் தேதிக்கு பிறகு உங்களால் காண முடியுங்க. அவசர முடிவுகளையும் உணர்ச்சி வசப்படுவதையும் தவிர்க்க வேண்டும். பழைய சமயங்கள்ல சக ஊழியர்களினாலும் பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இந்த நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம சந்தை நிலவரம் அடிக்கடி மாறக்கூடும் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே எடுத்து காட்டுது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை சுக்கிரனுடைய சஞ்சார நிலை எடுத்து காட்டுதுங்க. மொத்த வியாபாரிகள் மட்டுமின்றி சில்லறை விற்பனையாளர்களும் நல்ல லாபம் அடைவார்கள். இத்தருணத்தில் பயன்படுத்தி கொண்டு பழைய கடன்களை அடைத்து உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு 20ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் முழுவதும் புதையல் கிடைக்கக்கூடிய அளவிற்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அந்த வகையில் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்க்கும் அளவிற்கு வாய்ப்பு நிச்சயம் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையின் பெரும்பகுதி சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதுமே ஓரளவு உங்களுக்கு சாதகமாக வலம் வருகிறார். அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. கட்சியில் மறைமுக அதிருப்தி எதிர்பார்ப்பும் உருவாகி கொண்டிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல தொடர்ந்து உங்களை புறக்கணிப்பதை நீங்கள் உணர்வீங்க. பேச்சை குறைத்து கொள்ள வேண்டிய ஒரு தருணம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி முன்னேற்றம் ஒரே சீராக இருக்குங்க. சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக சுட்டிக்காட்டுது. நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்புண்டு என்றிருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. மறந்துவிட வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாய துறையினர் பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் விவசாயத்துறையுடன் தொடர்பு நேரடியாக தொடர்புள்ளவையாகுங்க. இவை அனைத்துமே சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் தண்ணீர் மற்றும் வயல் பணிகளுக்கு அத்தியாவசியமான அனைத்து வசதிகள் போதிய அளவிற்கு கிடைப்பதால் விளைச்சலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு குறைவில்லாது கிடைக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. புதிய கால்நடைகளும் சேருங்க. நவீன விவசாய வசதிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பது அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே புதையல் கிடைக்கக்கூடிய அளவிற்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமா அமைகிறது. அந்த வகையில் பெண்மணிகளின் பலன்களுக்கு பொறுப்பேற்றுள்ள குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் ராசிக்கு சுபபலன்களை அளிக்கும் நிலையில் வலம் வந்து கொண்டிருப்பதால் மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி பெற இருக்கீங்க. குழந்தைகள் நன்றாக படிப்பதால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படுங்க. குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலை அளித்து வந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு கூடிய விரைவில் நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமையிருக்கு. இந்த வரன் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற ஒரு வரனா அமையிருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் வக்ரசனி ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணிகள் காரணமாக இருப்பது அவசியங்க. மேலதிகாரிகளுடன் பழகுவதிலும் ஜாக்கிரதையாக அளவோடு இருப்பதும் மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதத்தினுடைய முதல் வாரமாக இருப்பதால் கார்த்திகை மாதத்தின் நாயகனான முருகப்பெருமானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.